அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. நேராக அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. இந்த மாதிரி டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டான் உங்கள் தங்கச்சி பையன் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலை தேடி போகிறாங்க. அவர் ஃபைனான்ஸ் கம்பெனியில் உட்காந்துருக்காரு. இருமா இருமா பொறுமையாவா, நான் தான் சொல்லிட்டேன்ல, என்னை நம்பி முழுசாக வந்துட்டினா உனக்கு நான் கை கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. இங்கே பார்த்தீங்களா என் புள்ள வாழ்க்கை, என் புள்ள அப்படி என்னங்க பண்ணிட்டா? உங்கள் தங்கச்சி மாதிரி ஓடி போய் பண்ணாளா, இல்லை உங்கள் அண்ணன் புள்ள மாதிரி ஓடி போய் பண்ணாளா? நாங்கள் நல்லபடியாக தானே கட்டி வச்சோம் அப்படின்னு சொல்ல, நல்லபடியாக கட்டி வச்சேன்னு சொல்லாதம்மா, என்கிட்ட போய் சொல்லாத, அங்கே மற்றவங்களுக்கு எல்லா இடத்துலையும் சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, அது இல்லைங்க அப்படி இப்படின்னு மழுப்புறாங்க பாக்கியம். சரி சரி விடுங்க, என்கிட்ட வந்து எதா இருந்தாலும் உண்மையை சொல்லுங்க, உண்மையை சொன்னால் உங்கள் பொண்ணுக்கு நான் நல்லது செய்வேன் அப்படின்னு சக்திவேலு வெளியே சொல்லிட்டு மனசுக்குள்ள உண்மையை சொல்லுடி மவளே, உன்னையும் அந்த குடும்பத்தையும் பிரித்து அதுக்கப்புறமா உன் மகன் மேலே இப்படி வாழ்க்கை போச்சேன்னு இறக்கப்பட்டு நீ அந்த குடும்பத்தை பழி வாங்கணும், அதுக்கு ஒன்று நான் துருப்பு சீட்டா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா உன்னை நான் பாவமாக இருக்கும் உன்னை பார்க்கல, உண்மையை சொல்லு அப்படின்னு சக்திவேல் சொல்ல, ஐயோ நான் என்னத்தங்க உண்மையை சொல்கிறது, எல்லா உண்மையும் அதான் தெரிஞ்சு போச்சே, இப்போ எப்படி சொல்கிறது அப்படிங்கல, நீ போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுமா, இல்லை படிப்பெல்லாம் கம்மி அப்படிங்கல, ஆனால் அதெல்லாம் அவங்க தெரிஞ்சுதான் பண்ணாங்கன்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே, நிஜமாவா? ஆமாம் அப்படின்னு அப்படியே ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுக்குறாரு. என்ன சொல்லணுமோ அப்படியே அதை எழுதிட்டு கொண்டு போய் மகளிரில் போய் ஒப்படைக்கிறாங்க. அட்டே அப்பா, இந்த பாக்கியம் மட்டும் போயிருந்தாலும் கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கோம், ஆனால் மகளிரில் போய் சொல்ல சொல்கிறாரு இந்த சக்திவேலு. அங்கே போயிட்டு அவங்க அலறி அடிச்சுட்டு சொல்ல எல்லாரையும் அள்ளிட்டு வந்துடுறாங்க. பார்த்தா அங்கே இருக்கிறவங்க அப்பத்தாலேருந்து எல்லாரும் போகிறாங்க. ஏங்க என்னங்க இது நியாயம், எதுக்கு இப்படி கூப்பிட்டு வந்தீங்க, எல்லாரும் அப்படி என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு கேட்க பழனிவேலு வந்துடுறாரு. என்ன ஏதுன்னு கேட்டுட்டு சக்திவேல் பார்க்குறாங்க. டே நீ ஏன்டா இங்கே வந்த? அதே கேள்வி தானே நான் கேட்குறேன், நீ என்ன இங்கே வந்த? ஏன்னா பழனிவேலு ஃபைனான்ஸ் கம்பெனிலேருந்து இந்த அம்மா இந்த புருஷன் எல்லாரும் போகிறத பார்க்குறாரு. நம்ம சக்திவேலு அண்ணன் கூட இவங்க ஏன் பேசணும்? அப்போ அண்ணன் வந்து நம்ம அக்கா குடும்பத்துக்கு கெடுதல் செய்கிறாரா? ச்சே, இவரை போயிட்டு ஐயோ நான் என்ன சொல்லுவேன், ஐயோ நம்ம அக்கா மச்சான் குடும்பத்தை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அலறி அடிச்சுட்டு தாங்க ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. இங்கே அப்பத்தாவும் போயிடுறாங்க. என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அப்போ தான் ஏம்மா இப்படியெல்லாம் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நாங்கள் எப்படி சும்மா இருக்க முடியும், அதான் எல்லாரையும் கூப்பிட்டு வந்தோம், அதுக்காக எல்லாரையும் எங்கே கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்க, அப்புறம் நாங்கள் என்ன பண்ண முடியும், அவங்க தான் எல்லாரும் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறாங்கன்னு எழுதியிருக்காங்களே, ஏங்க ஒரு பெண்ணை பெற்றவங்க ஏதாவது சொல்லிட்டு அதை அப்படியே இருக்கா உண்மை இல்லையான்னு பார்க்க கூட மாட்டீங்களா அப்படின்னு சொல்ல, இல்லைங்க கம்ப்ளைண்ட் வந்தால் நாங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வருவோம், நாங்கள் ஒன்றும் கைது பண்ணி உள்ளர வைக்கலையே, யார் பக்கம் தப்பு இருக்குது யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு ஓரலாக விசாரிப்போம், அது பக்கம் அதுக்கப்புறம் யார் யார் பக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் வைப்போம், அப்புறம் கோர்ட்டுக்கு கொண்டு போவோம், நாங்களாங்க தண்டனை கொடுக்க போகிறோம், நாங்களாக தீர்ப்பு சொல்ல போகிறோம் அப்படின்னு அந்த பொண்ணு போலீஸ் மேடம் சொல்கிறாங்க. அப்போ மீனாவும் ராஜியும் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நாங்களும் அந்த வீட்டில் மருமகளாக இருந்தவங்க தான், எங்கள் அத்தையும் மாமாவும் பெத்த பிள்ளைங்கள மாதிரி தான் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க, இவங்க நகை போட்டது கருப்பா சேப்பான்னு கூட பார்க்கல, அதே மாதிரி படிப்பு விஷயத்துலையும் சரி இவங்க பொய் சொல்லி தான் கட்டி வச்சிருக்காங்க, வயசுலையும் மூப்பு அப்படிங்கிற ஐயோ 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 இப்படிலாம் சொல்கிறீங்களடி, நீங்களாம் விளங்குவீங்களா? இங்கே பாருங்கம்மா, இதெல்லாம் இங்கே பேசக்கூடாது. சரிங்கம்மா சரிங்கம்மா, அம்மா நீங்கள் நல்லா இருக்கணும், அந்த மகாலட்சுமி மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு அந்த போலீஸ்காரம்மாவை சொல்ல பாக்கியத்தை பார்க்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் சொல்ல தேவையில்லை, நீங்கள் பேசாமல் இருங்க, நாங்கள் விசாரிச்சுக்கிறோம். ஐயோ அம்மா நீங்கள் அதெல்லாம் சொல்லாதீங்க, இவளுக போய் சொல்கிறாளுக, நாங்கள் உண்மையிலே எங்கள் பொண்ணு படிக்கலைன்னு சொல்லிட்டோம், இதோ இந்த குடும்பம் தான் படிச்சிருக்கணும், அப்போ தான் எங்கள் குடும்பம் கௌரவமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் பத்திரிகையிலையும் போடணும்னு சொன்னாங்க. அடிப்பாவி அப்படியே மீனா ஒரு ராஜி வாயை பொத்துறாங்க. எதுன்னு இப்படிலாம் பேசுகிறாங்க? அப்போ சரவண மாமா இந்த பொண்ணு இந்த குடும்பம் ஃப்ராடு வேணான்னு சொன்னது சரிதான் அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க. ஐயோ நாங்கள் சத்தியமாக சொல்கிறோம், அப்படிலாம் இவங்க சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்களா. ஏம்மா என்னம்மா எல்லாம் தெரிஞ்சுதான் பண்ணீங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. ச மேடம் இங்கே பாருங்க, நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு மீனா ஒரு ராஜியும் ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க அப்படி படித்த பொண்ணு தான் வேணும் அப்படின்னு நாங்கள் எங்க சொல்லணும்? எங்கள் வீட்டில் என்ன சரவண மாமா படிக்கலையே, அப்படி இருக்கல மாப்பிள்ளை படிக்காமையும் பொண்ணு படிச்சிருக்குன்னு பத்திரிகையில் பார்த்தா ஆம்பளைங்களுக்கு தானங்க கௌரவ குறைச்சல், அப்படி இருக்கல யாராவது போட சொல்லுவாங்களா? உண்மையிலே அவங்க படிச்சிருக்கிறதுனால படிப்பை போடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்ல, நீ சொல்றதும் ராஜிக்கு கரெக்டாக தான் இருக்கு அப்படின்னு போலீஸ்காரமா சொல்ல, ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க, இவளுக்கு நடிக்கிறாளுங்க. சரி வயசு மூப்பு, வயசு ரெண்டு வயசுலாம் மூப்பா இருந்தா தப்பு இல்லையே, இந்த காலத்துலலாம் முன்ன பின்ன இருந்து கட்டிக்கிறாங்க தான், என் பிள்ளைக்கு பொண்ணே கிடைக்கல, நீங்க பொண்ணு கிளி மாதிரி பெத்து வச்சிருக்கீங்க, அனுப்பி வைங்க அப்படின்னு இதோ இந்த பெரிய மனுஷன் தான் சொன்னாரு அப்படின்னு பாண்டியனை பார்த்து காமிக்க அப்படியே பாக்குறாங்க. என்னம்மா இங்க நடக்குது அப்படின்னு கேட்க, எண்பது பவன் நகை போட்டு கட்டி கொடுத்தேங்க அப்படிங்கிற மீனா ராஜியும் பாக்குறாங்க. இங்க பாருங்க, இனிமே இதுக்கு மேல நான் உண்மையை மறைக்க மாட்டேன் அப்படின்ட்டு டக்குன்னு என்ன பண்றாங்க, இவங்க போட்டது எல்லாமே போலி நகை. அப்படியே பாண்டியனு கோமதி எல்லாரும் அதிர்ச்சியாய் பார்க்க, ஏய் என்னடி சொல்ற? ஆமாத்த நாங்கள் உங்ககிட்ட மறைச்சிட்டோம், அந்த அக்கா தான் எங்ககிட்ட சொன்னாங்க, எல்லா நகையும் போலி, எட்டு பவன் தான் உண்மை. ஐயோயோ இவளுக்கு என்ன அந்த வீட்டுக்கு வாழ வந்தவளுகளா என்ன அப்படின்னு பாக்கியம் வாயில வயிற்றுல அடிச்சுக்கிட்டு அழுகுது. எண்பது பவன் போட்டேங்க, எண்பது பவன் போட்டேன், நடிக்கிறாளுகளே நடிக்கிறாளுகளே அப்படின்னு சொல்ல, என்னம்மா நடக்குது அப்படிங்கிறாங்க. ஐயோ இவ எண்பது பவன்லாம் போடலைங்க, இவ நகையெல்லாம் என்ன நகைன்னு கூட பார்க்கல, இவ ரூம்ல தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே அங்கிருந்து ரெண்டு போலீஸ் உதவியோட அங்கிருந்து ராஜி மீனா ரெண்டு பேரும் போறாங்க. போயிட்டு நகையில பூரா எடுத்துட்டு வராங்க. இதோ இவங்க தான் அந்த நகை, இவங்க போட்டு வந்த நகை அப்படின்னு கொடுக்க, ஐயோ ஐயோ இதெல்லாம் எங்க நகையே இல்லை, நாங்க போட்டது எல்லாம் தங்கம், தங்கத்தை போட்டுட்டு இப்படி பித்தாளைய மாத்திட்டாளுகளே, அப்ப இது மாத்தின தெரியக்கூடாதுன்னு தான் என் பிள்ளைய விரட்டினாங்களா அப்படின்னு சொல்ல சொல்ல சக்திவேலு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆஹா நம்ம சொன்னதை விட சூப்பரா நடிக்கிறாளே, டே பாண்டியா உன் குடும்பத்தை நாங்க முப்பது வருஷமா கவுக்க பார்த்தோம், கவுக்க முடியல, ஆனா ஆண்டவனா பார்த்து உன் சம்மந்தின்னு ஓ நீ பார்த்த பொண்ணு வருஷம் மூலமாவே உனக்கு ஆப்பு வச்சுக்கிட்டியாடா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறான். அடுத்து ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாங்க. இங்கே பாருங்க இப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் ரெண்டு குடும்பமும் சமாதானமாக போறீங்களா இல்லை கோர்ட்டுக்கு போகலாமா, இந்த கேஸு எஃப்ஐஆர் போடட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க.
எனக்கு என் பொண்ணு வாழணுங்க, அவ்வளோதாங்க. எனக்கு எண்பது பவன் இவங்க வச்சுக்கிட்டாங்க கூட பரவாயில்ல, என் பொண்ணு வாழணும் அப்படிங்கிறாங்க. அப்பா முடியவே முடியாது, இந்த குடும்பமே ஃப்ராடு குடும்பம் மேடம், ப்ளீஸ் மேடம் தயவு செஞ்சு சொன்னால் கேளுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியல. சரிங்க அந்த அம்மா பார்க்குது, அதாவது கோமதி அம்மா, என் பொண்ணெல்லாம் அப்படிலாம் பண்ணலைங்க அப்படிங்கிறாங்களா. சாயந்தரத்துக்கு மேலே பொண்ணுங்களை வச்சுக்க கூடாது அப்படிங்கிறதுனால லேடிஸ் அப்புறம் அனுப்புகிறாங்க. சரவணனையும் பாண்டியனையும் மட்டும் உள்ளுக்கு வச்சுக்கிறாங்க. அடுத்து செந்திலும் கதிரும் அங்கே வரலங்க. அவங்க பார்த்தா எல்லாத்தையும் ஆதாரம் கலெக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் கிளம்பிடுறாங்க. எங்கே உங்கள் பிள்ளைங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கேட்க, அவங்க வெளியில போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏதோ சமாளிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் உள்ளார பிடிச்சி போட்டுற இங்கே பழனி பார்க்குறாரு. பழனி பார்த்துட்டு ஐயோ எங்கள் அக்காவும் மச்சானும் எந்த தப்புமே பண்ணலை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னப்பா தம்பி என்னென்ன படுத்தி எடுத்து உன்னைய திருடன்னு ப பழி போட்டு பட்டம் கட்டி வெளியில அனுப்புனாரு, அவருக்கு போய் வக்காலத்து வாங்கிட்டு நிற்கிற, ஸோ சும்மா நிறுத்தியா, உன்னை பற்றி எனக்கு தெரியாது, அவங்க என் அக்கா மச்சான், அவங்களுக்கு எப்படி இருந்தாலும் நான் தான் அவங்களுக்கு பிள்ளை மாதிரி, அவங்கள நான் காப்பாற்றி மீட்டு எடுப்பேன், உங்களோட வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளத்தில் ஏற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வராங்க. அக்கா நீ கவலைப்படாதக்கா, மச்சான் டே மாப்பிள்ளை நான் இருக்கேன்டா அப்படிங்கிற அவங்களால ஒன்றுமே பேச முடியல. கோமதி பார்க்குது, இவளை என்ன பண்ணுறது, நம்ம வீட்டில் போய் பேசிக்குவோம் வாடா அப்படிங்கிற பாக்கியமாகுது. போங்க போங்க, உங்களுக்கு வேற வாய்ப்பே இல்லை, என் பொண்ணை உங்கள் வீட்டுக்கு ஏற்றுக்கிட்டீங்கன்னா நான் அப்படியே எல்லாத்தையும் வாபஸ் வாங்கிட்டு உங்கள் மூஞ்சில் கூட முழிக்கலை, நான் எங்கள் வீட்டுக்கு போயிடுறேன், உங்கள் மருமகள் நீங்கள் கூப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்ல, அம்மா தயவு செஞ்சு என்ன ஆனாலும் பரவாயில்ல, பத்து வருஷம் நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த ஃப்ராடு குடும்பம் வேணவே வேணாம் அப்படின்னு அடிச்சு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பழனியும் ஆமாக்கா வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்களா. இங்கே என்ன பண்ணுறாங்க, சக்தி வேலை பார்க்குது. என்னங்க இப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க, இப்போ என்னையா பண்ணுறது அப்படின்னு கேட்க, விடுமா கோர்ட்டுக்கு போட்டோம், நீ இப்போ சொன்னதை அப்படியே கோர்ட்டில் சொல்லு, இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. அப்படியா, ஆமாம் இதை நம்ம சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணிட்டு போகணும், வா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க, எனக்கு என்ன வேணும், நான் மொதல் வீட்டுக்கு போகணும். ஏன் என் பொண்ணை அடைச்சி போட்டுல வந்திருக்கேன். ஓ ஏன் அப்படின்னு கேட்க, அடைச்சி போட்டுட்டு இங்கே வந்து உண்மையை சொல்லிடுவாள்ல. அப்படியா, சரி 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 நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. ஆனால் இங்கே பழனிவேல் என்ன பண்ணுறாரு, டக்குன்னு அங்கேருந்து கிளம்புறாரு. என்ன போறானே தம்பி டே அப்படின்னு கோமதி கேட்க, இல்லைக்கா நான் ஒரு முக்கியமான வேலை செய்யணும், நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு, கதிர் எங்கடா இருக்க, நான் இங்கே தான் இருக்கேன், டே செந்தில நீ வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் கிளம்புறாங்க. பார்த்தா ராஜி மீனா எங்கே, நீங்கள் இருங்கம்மா நான் பார்க்குறேன், என் அக்கா மச்சானே நான் வெளியில் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் எடுப்பேன், என் மாப்பிள்ளையும் தனியாக வெளில கூட்டி வந்து அவன் வாழ்க்கை ஆசைப்பட்ட வாழ்க்கையை நான் நிறைவேற்றி வைப்பேன் அப்படின்னு பழனி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நேராக வந்து தங்கமயில் வீட்டுக்கு போகிறாங்க. பார்த்தா இப்போ அடைச்சி போட்டு வச்சிருக்கா, டம்மு டம்முன்னு தட்டிக்கிட்டே இருக்கு. யாராவது என்ன காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க அப்படின்னுட்டு இவங்க என்ன பண்றாங்க, என்ன மாமா பண்றது, பேசாம இருடா அப்படின்ட்டு கரெக்டாக கதவு வெளிக்கதவு திறந்தாங்க, சாத்திட்டாங்க. லேட்டாக பூட்டாமல் போட்டு போயிட்டாங்களா, லைட்டாக திறந்துருக்கு. உள்ளுக்குள்ளே போகிறாங்க. இவங்க பார்த்தா ரூமுக்குள்ளே இருக்கிறதுனால தங்கமயில் வெளியில வரல. டக்குன்னு இப்படி சுற்றி முற்றி பார்க்குறாரு பழனி.
என்ன மாமா இருடா அப்படின்னு இவங்கெல்லாம் எங்கே உட்காந்து பேசுவாங்க அப்படிங்கிற, இதோ இந்த இடமா தான் இருக்கணும் அப்படின்னு இவங்களுக்கு தெரியாத இடமா பார்த்து செல்ஃபில் மொபைலை வச்சிடறாரு. அதில் ஆன் பண்ணிக்கிறாங்க சைலண்டில் போட்டு. டே உன் இதை உன் இதில் ரெக்கார்டு பண்ணுறா வீடியோ கால் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால் ஆன் பண்ணுறாங்க. நம்ம கதிர் மொபைலில் அங்கேருந்து மூணு பேர் எஸ்கேப் ஆகி தூரமாக போய் நின்றுக்கிறாங்க. இதுங்க கரெக்டாக வந்துடுதுங்க. வந்த கையோட அப்பா பாப்பா நல்ல வேலை நல்ல வேலையை முடிச்சிட்டோம், நாளைக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ளே பிரச்சனையை பேசி முடிச்சிருங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற கதவை தட்டுது. அடி இருடி வர்றேன் அப்படின்னு கதவை திறக்க, அம்மா என்னம்மா பண்ண, பாவம்மா மாமா நீ அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தியா? ஏய் என்னடி உன்னையே வேணான்னு சொல்லிட்டாங்க, அவங்கள போய் பாவம்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அம்மா இல்லைம்மா இங்கே பாரு, நீ வேணவே வேணான்னு அவன் தலையை முழிட்டாண்டி, என்ன நினச்சிட்டு இருக்க, எண்பது பவன் நகை கேட்டிருக்கேன், எண்பது பவன் நகை வந்தோடனே உனக்கு வேற இடத்துல கட்டி கொடுக்குறேன்டி. அம்மா என்னம்மா அது வந்துமா. ஏய் வாயை மூடு, உனக்கு நல்ல வாழ்க்கை வேணுமா வேணாமா? எனக்கு வேணும் தான். அப்பா அவன் என்னடி பெரிய ஆளா, படிக்காதவன் தாண்டி, அவன்லாம் ஒரு ஆளுன்ட்டு எப்போ பாரு அப்பே அப்பேன்னு அப்பே முந்தானே பிடிச்சிக்கிட்டு அலையிறான், அவன்லாம் வேணாம். அம்மா நம்ம தானம்மா தப்பு பண்ணோம். ஏய் என்னடி பேசாம இரு, தப்பு பண்ணான் தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு ஐம்பது பவன் நகையும் ஒரிஜினல் நகைன்னு இங்கே சொல்லிட்டு வந்திருக்கேன், நீ பாட்டுக்கு போலி நகை தான் நம்ம போட்டோம்னு சொல்லிடாதடி. அப்புறம் படிப்பு விஷயம்லாம் அவங்களுக்கு தெரியும், அதே மாதிரி வயசு மூப்புங்கிறதும் அவங்களுக்கு தெரியும்னு எல்லாமே சக்திவேலு சொன்ன மாதிரியே பொய்ய சொல்லிட்டோண்டி. அதை எல்லாத்தையும் உண்மைன்னு நம்பிட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, அப்பனு மயனு உள்ளுக்கு போக முடியாது, கண்டிப்பாக உன்னை ஏற்றுக்குவாங்க, நீ தைரியமாக நிம்மதியாக தூங்க மயிலு அப்படிங்கிறியாம்மா. அவங்க ஏற்றுக்காட்டி எண்பது பவன் நகையை கொடுத்தாண்டி ஆகணும், நமக்கு நகை முக்கியம்டி, எண்பது லட்சம்டி இந்த காலத்தில் எண்பது லட்சம், நம்ம கடன்லாம் அடைச்சிட்டு ஒரு வீடு வாங்கிட்டு மீதி இருக்க நகையில உன்னை நான் இன்னொரு இடத்துல கட்டி கொடுத்துருவேன்டி, நீ ஏண்டி செல்ல மகளே கவலைப்படாதடி அப்படின்னு சொல்றதுக்கு தங்கமயிலும் பேசாம இருக்குது. என்ன பண்றதுன்னு தெரியாம தவிக்குது. எல்லாத்தையும் இது பூராத்தையும் ஆடியோவில் ரெக்கார்டு பண்ணிக்கிறாங்க. மாமா இப்போ போய் அதை நம்ம எப்படி மாமா எடுக்கிறது, அதானே அப்படிங்கல. உடனே பழனி இருந்துட்டு, டேய் அதுவாடா முக்கியம், நமக்கு இப்போ இது ரெக்கார்ட் ஆயிடுச்சுல அது போதும், அந்த மொபைலை அப்புறம் கூட எடுத்துக்கலாம், எனக்கு மொபைல் பெருசுலடா, மச்சானையும் நம்ம மாப்பிள்ளை எடுத்தாகணும் மாமா அப்படின்னு கட்டிக்கிறாங்க. அட விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு போகிறாங்களா. இல்லை நாளைக்கு போய்க்குவோம் அப்படின்னு விடிஞ்ச கையோட அங்கே வீட்டில் போயிட்டு எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. பழனி நிஜமாவோட ஆமா இங்கே பாருங்க அப்படின்னு ரெக்கார்டை காமிக்கிறாங்க. ஐயோ தூங்கவே இல்லைங்க, அவங்க விடிய விடிய அப்படியே ஒரு மாதிரியா இருக்காங்க. விடிஞ்ச கையோட நேராக ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அவங்களும் வந்துடுறாங்க. என்னம்மா முடிவெடுத்திருக்கீங்க? அதெல்லாம் இல்லைங்க, நேற்று சொன்னதான். கோமதி பார்த்தா தெனாவட்டா பேச, என்ன நேற்றை விட இந்த பொம்பளை ரொம்ப தெனாவட்டா இருக்காளே அப்படின்னு பாக்கியம் பார்க்குது. அதுக்கப்புறம் நாங்கள் முக்கியமான ஆதாரம் கொண்டாந்துருக்கோங்க அப்படிங்கிறாங்க. அப்படின்னா கோர்ட்டுக்கு போகிற வேலையே இருக்காதோ? ஆமாங்க அப்படின்னு அந்த ஆதாரத்தை காமிக்கிறாங்க. பார்த்தா தங்கமயிலோட அப்பா அம்மா எல்லாரும் பேசுனது அப்படியே தெள்ள தெளிவாக இருக்குது. அட தூ அப்படின்னு சொல்லி துப்பி போட்டு அப்படியே டேபிளில் ஒரு அடி அடிக்கிறாங்க அந்த போலீஸ்காரம்மா. பாக்கியம் பார்த்துக்கிட்டே நடுங்குது. ஓ மேலே அடி விழுகணும்டி இந்த அடி, என்னடி நினச்சிட்டு இருக்க? ம் பொம்பளை பிள்ளை பெற்று அவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா நாங்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கணும்னு நினச்சியா? நாங்களும் போலீஸ்டி, எது நியாயம் எது உண்மைன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லல.
என்ன மேடம் மரியாதைலாம் அட்டிங்க, என்னது மரியாதையா, என்ன நினச்சிட்டு இருக்க, இவ்வளோ ஒரு கேவலமான பண்ணி எங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்ட உங்களை அவங்க சார் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களோ இல்லையோ, இந்த மாதிரி பொய் கேஸ் கொடுத்ததுக்காண்டி நாங்கள் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளார தள்ளுறோம் அப்படின்னு இவங்களை உள்ளார பிடிச்சி போடுங்கிறாங்க. ஐயோ ஐயோ அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறாங்களே. அட போமா, அதான் ரெக்கார்டு தெல்ல தெளிவாக இருக்கே அப்படின்னு சொல்லி பிடிச்சி உள்ளார போட்டுறாங்க. தங்கமயில அப்பா அம்மா உள்ளுக்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் குடும்பத்திட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு வெளியில வந்து அப்படியே பழனியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாரு பழனி, நீ மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்குண்டா அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் முறைப்படி டைவர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டைவர்ஸையும் உடனே பண்ணி கொடுக்குறதுக்கு பரிந்துரை பண்ணுறாங்க. அந்த போலீஸ்கார அம்மாலும் வேற வழியே இல்லை, இவ்வளோ பெரிய ஃபோர் டுவெண்ட்டி வேலை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்லையும் போய் தீர்ப்பு இவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருது. இவங்களுக்கு இந்த மாதிரி பொய் பண்ண பொய்யா பண்ணதுனால அவங்களுக்கும் தண்டனை கொடுத்துட்றாங்க. வேற வழியே இல்லாமல் அக்காளும் தங்கச்சி மட்டும் யாருமே இல்லாதவங்களா கிடக்குறாங்க. எவ்வளோ பெரிய பாவமாக இருக்குது, இவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி கோமதி பார்க்குது. ஆ நம்ம மேலே எவ்வளோ பெரிய இது பண்ணா அவ கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துடுறாங்களா. இங்கே சரவணன் பார்க்க பார்க்க பாவப்படுறாங்க. அதுக்கப்புறம் பழனிக்கிட்ட எல்லாரும் மன்னிப்பு கேட்குறாங்க. எங்கள் அண்ணன் பயங்கரமான ஆளாக இருக்காரு மச்சான், அதில் தான் நான் கண்டுபிடிச்சேன் இவங்க ரெண்டு பேரும் ஏதோ பிளான் போடுறாங்கன்ட்டு, அதனால தான் இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் டே மாப்பிள்ள நீ பேசாமல் இருடா அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் செந்திலும் என்ன பண்ணுறாங்க, நம்ம பழனியும் மூணு பேரும் கிளம்பி போகிறாங்க. அதாவது லவ் பண்ணார் இல்லையா, அந்த பொண்ணை தேடி போகிறாங்க. தேடி கண்டுபிடிச்சா அந்த பொண்ணு பாவங்க சரவணனே நினப்பா இருக்குது. அதுக்கப்புறம் என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு எல்லாரும் மன்னிப்பு கேட்குறாங்க. ஏன் அப்படிங்கல நடந்ததை பூரா சொல்கிறாங்க. உனக்கு விருப்பம் இருந்தா சரவணனை கட்டிக்கிறியா அப்படின்னு கேட்க, நான் ஒரு நினப்புலே தாங்க வாழ்ந்துட்டு இருக்கேன், அப்படி இருக்கையில அவர் என்னை கட்டிக்கணும்னு ஆசைப்பட்டார்னா நான் சம்மதிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் சொல்ல பாண்டியனுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியே உடனே பூப்பழத்தட்டோட அவங்க வீட்டுக்கு போறாங்க. நிச்சயத்தை முடிக்கிறாங்க. கல்யாணத்தையும் ஜாம் ஜாம்னு பண்றாங்க. அப்படியே பழனிவேல் திரு தலைமையில் சரவணனின் திருமணம் அப்படின்னு கொட்டை எழுத்துல போட்டு அப்படியே ஆசீர்வதிக்கிறாரு. பட்டு வேட்டி பட்டு சட்டையில அப்படியே பழனி பார்த்தா ஜொலிக்கிறாரு. எல்லாம் தம்பதி சகிதமா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. சரவணனுக்கு கல்யாணம் நல்லபடியா முடியுது. பாண்டியனுக்கு இப்ப தாங்க நிம்மதியா பெருமிச்சு விடுறாரு. என்ன ஃப்ரெண்ட் இப்படிலாம் போனா நல்லா தானே இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க.
உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.